புதுயுகம் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் ஒன்பதாவது பாசுரம். இந்த பாசுரம் நமக்கு எதை காட்டுகின்றது? பகவானுடைய நாமத்தை உச்சரிப்பது எத்தகைய இன்பத்தை தரும் என்பதை காட்டுவதற்கான பாசுரமாக இன்றைய பாசுரம் அமைந்திருக்கின்றது. ராமநாமத்துடைய மகிமை நம் அனைவருக்கும் தெரிந்ததுதான். இதனுடைய சுவை நமக்கு தெரிந்ததுதான். ராமாவதாரத்தினுடைய முடிவில் தாயார் சீதா பிராட்டி பூமாதேவியோடு ஐக்கியமாகிவிட்டாள். பரதன் சத்ருகனன் லக்ஷ்மணன் சகிதமாக பரமாத்மா ராமன் வைகுண்டத்திற்கு கிளம்ப தயாராகிவிட்டான். என்ன செய்தா, அவனோட கூட அந்த அயோத்தியில இருக்கின்ற அத்துணை ஜீவராசிகளுக்கும் வைகுண்ட பிராப்தி அருளிவிட்டான். எல்லாரும் கிளம்புங்க, நான் வைகுண்டம் போகிறேன், நீங்கள் எல்லாரும் வாங்கன்னா. எத்தனை பாக்கியம்! அங்கே இருக்கின்ற முனிவர்கள், யோகிகள், சாதாரண மனிதர்கள், மற்ற உயிரினங்கள் எல்லாம் ராமனோட வைகுண்டம் கிளம்புறதுக்கு தயாராயிட்டாங்க. அப்போ ஒரே ஒத்தர் அங்கே இருந்தார். அவர்கிட்ட ராமன் போனான். அப்பா, எல்லாரும் கிளம்பிட்டாங்க, நீ இன்னும் கிளம்பலையே, வரியா அப்படின்னு கேட்டால் அப்போ அவர் சொன்னாராம், நான் வைகுண்டத்துக்கு வந்தா அங்கே உன்னை ராமனாவும் சீதையாகவும் சேவிக்க முடியுமான்னு கேட்டாராம். இல்லை, அங்கே நான் வந்து வைகுண்டநாதனாக நாராயணனாக இருப்பேன், பிராட்டி சீதை மகாலட்சுமியாக இருப்பாள். சரி, அங்கே யாராவது ராமாயணத்தை சொல்வார்களா? இல்லை, அங்கே வேதம்தான் ஒலித்து கொண்டிருக்கும். நித்திய சூரிகள் படைசூழ நான் வேதத்தை கேட்டுக்கொண்டிருப்பேன் என்று சொன்னப்ப, அப்போ நான் உன்னை ராமனாவும் சேவிக்க முடியாது, ராமநாமத்தையும் கேட்க முடியாது, ராமாயணத்தையும் கேட்க முடியாது என்றால் நான் ஏன் வைகுண்டத்துக்கு வரணும்? நான் இந்த பூலோகத்திலேயே இருந்து கொண்டு பக்தர்களெல்லாம் சொல்லுகின்ற ராமநாமத்தை கேட்கின்றேன், அவர்களெல்லாம் சொல்லுகின்ற ராமாயணத்தை கேட்டுக்கொண்டு நான் இங்கேயே இருக்கின்றேன் என்று சொன்னாராம். அவர்தான் அனுமான். எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தர்த்த கிருதமஸ்த காஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ண லோச்சனம் மாருதிம் நமத ராட்சசாந்தகம் என்று அனுமனை நாம் வழிபடுவோம். அப்படி இந்த ராம நாமத்தினுடைய மகிமையால அந்த ராம நாமத்தை ஜபித்து கொண்டே இந்த பூலோகத்திலேயே இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான் அனுமன் என்பது ஐதீகம். அப்படிப்பட்ட நாமத்தினுடைய மகிமையை, நாமத்தை சொல்லுவதனுடைய சந்தோஷத்தை சொல்லுகின்ற பாசுரம்தான் இன்றைய பாசுரம். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய என்கின்ற ஒன்பதாவது பாசுரம். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய. தூமணி மாடம் என்பது எது? எந்த இடத்திலிருந்து பார்த்தாலும் எல்லாம் அப்படியே பளிச்சுன்னு தெரியக்கூடிய ஒரு மாளிகையாம். அதற்கு தூமணி மாடம் என்று சொல்கின்றார்கள் வியாக்கியானத்தில். சுற்றும் விளக்கெரிய, அப்ப எல்லாம் தெரிகிற மாதிரி இருந்தாலும் உள்ள இருட்டு வந்துடக்கூடாது இல்லையா, ஒரு வெளிச்சம் தேவை. அதனால சுற்றி விளக்கு எரிந்து கொண்டிருக்கின்ற மாளிகை. இப்ப இதனுடைய உள்ளர்த்தத்தை கொஞ்சம் பார்ப்போமா? தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய என்பது, அந்த தூமணி மாடம் என்பது எல்லாவற்றையும் தன்னுள்ளே வைத்துக்கொண்டு அந்த இறைவனை நமக்கு அடையாளப்படுத்துகின்ற வேதம். அந்த வேதத்தை அது அது சொல்லுகின்ற உட்பொருளை காட்டுகின்ற ஆச்சாரியர்களுடைய விளக்கம் இருக்கின்றதல்லவா, அதுதான் அந்த சுற்றும் விளக்கெரிய. ஒரு வேதத்திற்கு ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தோடு நாம் பார்க்க வேண்டும் என்று சொல்வதுதான் இந்த தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய. வேதம் எதை சொல்லுகின்றது, எதை காட்டுகின்றது என்றால் அந்த பரமாத்மா ஸ்ரீஹரி நாராயணனையே காட்டுகின்றது என்று நமக்கு தெரியும். சரி, அது நமக்கு மேலோட்டமாக தெரிந்தாலும் அவனுடைய குண ரூப வைபவங்களை எல்லாம் எப்படி சொல்லுகின்றது, எப்படி நாம் அறிந்து கொண்டு ஆழ்ந்து அனுபவிக்கலாம் என்றால் அதற்கு ஆச்சாரியனுடைய அனுகிரகமும் அவர்களுடைய விளக்கமும் தேவை என்பதுதான் இந்த பாசுரம் காட்டுகின்ற உண்மை. ஆனால் வேதத்தினுடைய பொருளை அறிந்து கொள்வது கடினம். அதை எளிமைப்படுத்தி வேதம் அனைத்திற்கும் வித்தாக அந்த நாராயணனை காட்டுகின்றதாக ஆண்டாள் நாச்சியார் முப்பது திருப்பாவை பாசுரங்களை நமக்கு அமைத்து கொடுத்தார். ஏன் ரொம்ப எளிமையாக வேண்டும், வேதத்தை ஆச்சாரியன் சொல்வதிலிருந்து கற்றுக்கொள்ள முடியாது என்றால் ஒரு கதை இருக்கு. மகாபாரத யுத்தம் நடந்து கொண்டிருக்கின்றது. அர்ஜுனன் ஒரு அம்பை அடிக்கிறான். கர்ணனுடைய தேர் பின்னாடி நூறு அடி தள்ளி போய் விழுது. உனக்கு ரொம்ப சந்தோஷம்.
அடுத்தது கர்ணன் அடிக்கிறான். இவன் ஒரு முப்பது அடி தான் போய் பின்னாடி விழறான். உடனே அர்ஜுனனுக்கு கர்வம் தாங்க முடியல. பத்தியா கர்ணா, கண்ணா நான் அடித்தேன், கர்ணன் எங்கேயோ போய் விழுந்தான், அவனால் என்னை ஒரு முப்பது அடி தான் நகர்த்த முடிகிறது என்று கர்வமாக கண்ணனிடம் சொன்னான். கண்ணன் பார்த்தான், அப்படியாப்பா, சரி நீ கொஞ்சம் தேரில் இரு, நான் கீழே போய் இந்த அனுமனோட ஒரு விஷயம் பேசிட்டு வரேன்னு சொல்லி மேலே தேரில் இருந்த அனுமனையும் இறக்கிட்டானான். இந்த இறக்கின சமயத்தில் கர்ணன் ஒரு அம்பை அடித்தான், நூற்றம்பது அடி போய் விழுந்தான் பின்னாடி, தடுமாறி போயிட்டான். அப்போ உடனே கண்ணன் திரும்பி தேரில் ஏறி அர்ஜுனனை ஆசுவாசப்படுத்தினானா. ஏங்க ஏண்டா இப்போ போய் பின்னாடி நூற்றம்பது அடி விழுந்த, எனக்கு தெரியலையே கண்ணா அப்படின்னானா. முதல்ல நீ விழாததுக்கு காரணம் நானும் அனுமனும் இருந்தோம். யோசிச்சு பாரு, நானும் அனுமனும் இருக்கும்போதே முப்பது அடி உன்னை பின்னாடி தள்ளியிருக்கான்னா யாரு பராக்கிரமசாலி? அப்பதான் அர்ஜுனனுக்கு உரைத்ததாம். அவன் சொன்னான், என் கூடவே இருந்து கீதையை உபதேசிச்ச, இங்கே நடப்பது எல்லாம் உன்னாலதாங்கிறத என்னால் புரிஞ்சிக்க முடியாமல் போயிடுச்சே கண்ணான்னு அர்ஜுனன் அழுதானாம். அப்ப நடப்பது எல்லாம் நாராயணன் செயல் என்பதை நமக்கு உணர்த்துவதற்காகத்தான் எளிமையாக தன்னுடைய முப்பது பாசுரங்களிலே நமக்கு காட்டி கொடுக்கின்றாள் கோதையினாச்சியாள். அப்ப தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூமம் கமழ துயிலிலை மேல் கண் வளரும் மாமன் மகளே. எப்படி அந்த எழுப்பக்கூடிய ஆட்சியர் இன்னும் நல்ல ஒரு நல்ல வாசனை திரவியங்கள்லாம் போட்டு பஞ்சனையில் படுத்து தூங்கிட்டு இருக்காளாம். அப்போ போய் அவளுடைய அவளை கதவை எழுப்புகின்றார். எப்படி? அம்மா உன் மதிக்கதவம் தாழ்த்திறவாய், இந்த கதவை கொஞ்சம் துற, மாமீர் அவளை எழுப்புங்க. அம்மா மாமி நீங்கள் அவளை எழுப்புமா. ஏன் எழுப்பணும்? உன் மகள் என்ன இவ்வளவு நேரம் நான் இறைவனுடைய நாமத்தை சொல்லி கொண்டு வருகின்றோம், அவனுடைய கீர்த்திமையை பாடிக்கொண்டு வருகின்றோம், இதையெல்லாம் கேட்காமல் உன் மகள்தான் ஊமையோ அன்று செவிடோ அனந்தலோ ஏம பெருந்துயல் மந்திரப்பட்டாலோ. அவ என்ன ஊமையா? கூப்பிட்றோம் கூப்பிட்றோம் வாயை திறந்து பேச மாட்டேங்கிறா. இவ்வளவு நாமத்தை சொல்கின்றோம் காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிறாள். அன்று செவிடோ இல்லை, அவளுக்கு என்னதான் ஆச்சு? யாராவது மந்திரத்தால் கட்டுப்படுத்தி இருக்கின்றார்களா? வந்து என்ன செய்யணும்? அவளை எழுந்து வந்து மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்று நாமம் பலவும் சொல்லி, அவனுக்கு ஆயிரம் நாமங்கள், ஆயிரமா ஆயிரம் ஆயிரம் நாமங்கள்னு பல நாமங்கள் இருக்கின்றதே, அதில் ஏதோ ஒன்றை சொல்லி இந்த இடத்து அவனை அழைக்க வேண்டும், அவனுடைய நாமத்தை நாம் சொல்லி பாட வேண்டும்.
அதற்காக அவளை எழுந்து வரச் சொல்லுங்கள். மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்று நாமும் பலமும் சொல்லி நவின்றேலோர் எம்பாவாய் என்று இறைவனுடைய நாமத்தை ஆண்டாளோடு இணைந்து நாமும் சொல்வதற்காக அழைக்கின்றாள் இன்றைய பாசுரத்தில்.